IT wing பொறுப்பாளர் இருக்கக்கூடிய சுனந்தா அவர்கள்.
இப்போ இதுக்கு வரும் சுனந்தா. அவங்க யாருன்னா,
நாம் தமிழர் கட்சியில IT wing பொறுப்பாளர் இருக்கக்கூடிய சுனந்தா அவர்கள். அவங்க ஒரு குறிப்பிட்ட மொழி பின்னணியில் பிறந்தவங்க. ஒரு கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவங்க. ஒரு கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவங்க.
மானமுள்ள எளிய தமிழ் பிள்ளைகள் கிடைக்கலையா ஐடி விங்குக்கு? ஒரு கன்னடத்த ஆளாக கிடைச்சாங்க. இங்கே ஆள் இல்லையா? மான தமிழ் பிள்ளைகள் இல்லையா? நாதியத்து போயிட்டோமா நாங்கள் ஐடி விங்குக்கு போகாதுக்கு? நாதியத்து போயிட்டோமா? இங்கே யாருக்கும் கம்ப்யூட்டர் நோண்ட தெரியாதா? ட்விட்டர் நோண்ட தெரியாதா? அப்படியாப்பட்ட ட்விட்டர் கூட நோண்ட தெரியாதா நாதியத்தை வக்கத்த பிள்ளைகள் ஆயிட்டோமா நாங்கள்? எளிய தமிழ் பிள்ளைகள் கிடைக்கவே இல்லையா அப்படின்னு காரி துப்ப தோணலையா? தோணலை, சாரி, அப்படி துப்பலை, வாயில் ஏதோ வந்துச்சு. அந்த மாதிரி நீங்கள் தான் நாம் தமிழராச்சே, நாம் மனிதர்னு பேர் வச்சிருந்தா இந்த கொஸ்டின் வராது. நீங்கள் தான் நாம் தமிழராச்சே, தமிழனே கிடைக்கல ஐடி விங்குக்கு. அதுக்கு ஒரு விளக்கம், ஏன் தமிழ் கிடைக்கல அதெல்லாம் சொல்ல மாட்டான். அவங்க எவ்வளோ கொடுமை அனுபவிக்கிறாங்க தெரியுமா? நாம் தமிழர் கட்சின்றது ஆக்சுவலாக நாம் தமிழர் இல்லை, அது.